நான் வந்து ஓப்பன் சேலஞ்ச் பண்றேன், யாராவது ஒரு கட்சி உறுப்பினர் ஒரிஜினல் ஐடியில் யாராவது புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக பேசுனாங்கன்னா அந்த கட்சியில் வந்து அவங்க வந்து அடுத்த செகண்டே அந்த கட்சி விட்டு நீக்கப்படுவார்கள்.
அப்போ இது எல்லாமே ஆதவர்ஜுனாவோட ஸ்ட்ராட்டஜி தான்.
எல்லாமே ஒரு செட்டப் தான் இது.
ம்
அவரை வந்து வெளியே அனுப்புகிற மாதிரி ஒரு செட்டப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் போய் திருப்பி தலைவர் காலில் வந்து தலைவா என்னை வெளியில் அனுப்பிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் திருப்பி வந்து ஒரு ஒரு ட்ராமா பண்ணுவார். அவர் சரி போனால் போதும், நான் எல்லாத்தையும் மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கிட்டேன்னு அவர் சொல்றாரு.
ம்
இது எல்லாமே ஒரு செட்டிங் தான். நீங்கள் பனையூர்லேருந்து மகாபலிபுரம் எவ்வளோ கிலோமீட்டர் சார் நீங்கள் சொல்லுங்கள்? பத்து நிமிஷத்தில் போயிடலாம் சார் நீங்கள்.
ரொம்ப பக்கம்தான். ம்
ஆனால் நீங்கள் எப்போ வரீங்க? பத்து மணி நேரம் கழிச்சு தான் சார் இதுக்கும் வந்தீங்க. விஜய் போனால் கூட்டம் கூட்டிடும் கூட்டம் கூட்டின்னு சொல்கிறாங்கல்ல, யாருமே கூடலை சார் அங்கே. அவர் வர்றது எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட்ட தகவல் தெரிவிக்கப்பட்ட அந்த ஹோட்டலுக்கு வெளியில் ஒருத்தர் இருந்தாங்களே, அந்த அறையில் கூட நீங்கள் போய் சந்திக்க மாட்டீங்களா? நீங்கள் ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக வந்து இவரை பார்த்துட்டு போகணும். அயோக்கியத்தனத்தின் உச்சம் சார். இவர்
விஜய் நேரடியாக ஒரு ஒரு அறைக்கும் போகணும்னு சொல்கிறீங்களா சார்?
ஐம்பது அறையில் இருக்கிறவங்க ஒரே அறையில் இவர் இருப்பார். அந்த அறையில் வந்து ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு போவாங்க சார். பதினஞ்சு நிமிஷம் அழுது முடிச்சிட்டிங்க, திருப்பி இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி அழுறீங்க, திருப்பி இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி அழுறீங்க. இப்படி தொடர்ச்சியாக ஆறு மணி நேரம் அழ முடியுமா? உங்க கண்ணில் வந்து கண்ணீர் இருக்கா, இல்லை வேற ஏதாவது டேங்க் செட் பண்ணியிருக்காங்களான்னு நான் கேட்குறேன் சார்.
அப்போ அந்த மக்கள் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா
மக்கள் பொய் சொன்னாங்கன்னு நான் சொல்ல சார், நீங்க கிளிசரிங் போட்டு அழுதீங்கன்னு சொல்றேன் சார் நான். ஊடகத்தின் முன்னாடி நீங்க சந்திக்கிறதுல என்ன என்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்கு? ஏன் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு அஞ்சு ஊடகத்தையாவது உள்ள விட்டுருக்கலாம் சார், எல்லாரையும் விட வேணாம் சார்.
சார்? மீடியா முன்னாடி காலைல வந்து அதை சொல்கிறீங்களா சார் நீங்கள்?
உங்களுக்காக சார் மீடியா முன்னாடி காலில் வருது அந்த மக்களை சந்திக்கிறத நீங்க சார் விக்டிமை கூப்பிட்டு மிரட்டினீங்கன்னு நான் சொல்றேன். விக்டிமை கூப்பிட்டு நீங்க காலிலே விடலைங்க, அந்த விக்டிமை கூப்பிட்டு நீங்க மிரட்டி இருக்கீங்க, சாட்சிகளை கலைச்சிருக்கீங்கன்னு நான் குற்றச்சாட்டு சொல்றேன். இதுக்கு பதில் சொல்லுங்களேன் பார்ப்போம். கணவனை இழந்த பெண்கள் கிட்ட மறுமணம் பண்ணி வச்சுன்னு வாய் கூசாம பேசுறீங்களே, உங்களை எதுல சார் நாங்க சேர்க்கறது? எந்த லிஸ்ட்ல சார்?
சார் விஜய் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாருங்களா சார்? இது வந்து வதந்தியாக வர செய்தி எப்படி சார் நம்ம பேச முடியும்?
சார் அந்த மக்கள் சொல்றாங்க சார். சார் அந்த மக்கள் சொல்றாங்க. இப்ப நீங்க சொல்றீங்கல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்க, அந்த மக்கள் தான் சார் சொல்லியிருக்காங்க. எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க, படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் சொல்லலைங்க, அந்த மக்கள் சொல்றாங்க. அப்புறம் எதையும் நம்ம அப்ப இது எல்லாமே தவறுன்னு சொல்லிடலாமா? அப்ப இதை யார் சொல்லியிருக்கணும்? திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஊடகங்களை சந்திச்சு இந்த மக்களை சந்திச்சா இந்த மக்கள்கிட்ட இந்த குறைகள்லாம் இருந்ததுன்னு அவர் தானே சொல்லியிருக்கணும். அவர் சொல்லவே இல்லையே.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு மணிகண்டன் வீராசாமி அவர்கள். சார் வணக்கம், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் பிரதர். நல்லா இருக்கேன் பிரதர்.
சார், தாவேக்காவினுடைய நேற்று அந்த செயற்குழு அந்த பொதுக்குழு கூட்டங்கள் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தெட்டு நிர்வாகிகளை வச்சு அந்த கூட்டங்கள் போட்டிருக்காங்க. இந்த கூட்டத்திலேருந்து வெளியே வந்தப்போ நிர்மல்குமார் சொன்ன வார்த்தை, கரூருக்கு முன்பு நாங்கள் எந்த நிலைப்பாடில் இருந்தோமோ அதே நிலைப்பாடில் தான் இப்போவும் இருக்கோம்னு சொல்லிட்டு கூட்டணி குறித்தான கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு. அதே நிலைப்பாடில் தான் தவெக இருக்காங்களான்ற கேள்வி இயல்பாக எழுது. எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு மாதத்துக்கு முன்புன்னு அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த ஒரு மாதத்துமா அவங்க வந்து எந்த விதமான பொது பொது வெளியிலையோ இல்லை பொது விஷயங்களோ எதுவுமே வந்து பேசலை.
ம். ஆமாம்.
இப்போ அவர் வந்து சொல்கிறாருன்னா வெறும் அதை குறித்து மட்டும் அவர் வந்து சொல்லவே இல்லை.
ம்.
இது வந்து அவங்களோட நிலைப்பாடு, ஓகே நம்ம ரைட். ஆனால் அதை தாண்டி இப்போ வந்து இந்த கரூர் பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஆற்றுப்படுத்துறதுக்காக திரு விஜய் அவர்கள் வந்து சந்திச்சிருக்காரு. அது குறித்து எதுவுமே இவர் வந்து பேசாமல் இவர் என்ன சொல்கிறாருன்னா, சதி கோட்பாடு அதில் இருந்து திருப்பி அந்த பழைய விஷயத்தை வந்து கலரி விடுறார். ஒரு விஷயம் வந்து பிரச்சனை முடிஞ்சு செட்டில் ஆகி அது வந்து விசாரணையில் வந்து இருக்க விஷயத்த திருப்பி திருப்பி இவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் சதி கோட்பாடு இருந்து பல்வேறு ஆதாரங்கள் இருக்குது, நாங்கள் சிபிஐயில் வந்து ஆதாரத்தை நாங்கள் ஒப்படைப்போம் அப்படின்னு வந்து சொல்கிறது என்னென்னா, இந்த பிரச்சனையை அவங்க வந்து செட்டில் பண்ணுறதுக்கோ இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக முடிக்கிறதுக்கோ மக்களை வந்து ஆற்றுப்படுறதுக்கோ அவங்க தயாரில்லை. இதை வச்சு முழுக்க முழுக்க அரசியல் பண்ணணும்னு இருக்காங்க. இப்போ அவர் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, Nirmalkumar is right person கிடையாது. அவர் வந்து கட்சியில் வந்து ஒரு இணை பொதுச் செயலாளர் தான் இருக்காங்க. கட்சியோட தலைவரோ இல்லை பொருளாளரோ பொதுச் செயலாளரோ வேறு யாரும் வந்து இந்த கருத்தை சொல்லியிருந்தால் நம்ம வந்து ஏற்கலாம்.
ம்.
ஏன்னா நிர்மல்குமார் சொல்கிறது அந்த அளவுக்கு வெயிட்டேஜ் இல்லைன்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ஸோ அவர் சொன்ன கருத்துக்கள் வந்து இது கட்சியோட கருத்தான்னு ஃபஸ்ட்டு நமக்கு வந்து தெரியாது.
ம்.
மீடியாக்காரங்க வந்து கேட்குறாங்க, கேட்குறதுக்காக அவர் சொல்லியிருக்கலாம். பட் அவங்க வந்து இப்போதைக்கு இந்த நிலைப்பாடு சொல்லுவாங்களான்னு தெரியாது. ஏன்னா சிபிஐயில் இந்த வழக்கு இருக்கிறது, அதனால் இப்போ சொல்ல சொல்லுவாங்களான்னு எனக்கு தெரியல. டிசம்பருக்கு அப்புறம் தான் அவங்க நிலைப்பாடு நமக்கே தெரிய வரும்.
ஓகே. ஆனால் நிர்மல்குமார் வந்து கரூர் சம்பவத்திற்கு பிறகு எல்லாரும் போய் ஒளிஞ்சப்போ நிர்மல்குமார் ஒரு ஆள் தான் வந்து ப்ரெஸ் கிட்டே பேசிட்டு இருந்தார். அவர் பேசின வார்த்தைகள் எல்லாமே முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. அதனால தான் நம்ம இந்த கேள்வியை எழுது, அதாவது கூட்டணி குறித்தான கணக்குகளுக்கு கரூருக்கு முன்பு நாங்கள் எந்த நிலைப்பாடில் இருந்தோமோ அதே நிலைப்பாடில் தான் இன்றைக்கும் நாங்கள் இருக்கோம் அப்படின்றது.
அப்படி அவங்க அதே நிலைப்பாட்டில் இருக்காங்கன்னா அதிமுக, பிஜேபி இந்த நபர்கள்லாம் இவங்களுக்கு ஆதரவு கொடுத்து, அதே வழக்கறிஞர்களும் பார்த்தீங்கன்னா பாஜக வழக்க வழக்கறிஞர்கள்லாம் வந்து தாவேக்காக எல்லாமே வந்து ப்ரெஸ் மீட்டே நடத்துகிறாங்க, பேசுகிறாங்க. அப்போ அது குறித்தும் வந்து பேச மாட்டேன்றாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திரு விஜய் அவர்கள் வந்து நெல் கொ கொள்முதல் நிலையங்கள் குறித்தும் வந்து நெல் வந்து வீ வீணாகுதுன்ற வரைக்கும் வந்து பேசுகிறாரு.
ஓகே.
ஆனால் அதில் ஒரு வரி கூட பார்த்தீங்கன்னா தமிழக அரசாங்கத்தை வந்து குற்றம் சொல்கிறாரு கண்டி, அதில் ஒரு வரி கூட நீங்கள் வந்து ஒரு வேளை வந்து அதே நிலைப்பாடில் தான் நாங்கள் இருக்கோம், பிஜேபியோட நாங்கள் போகல, அதிமுகவோட நாங்கள் போகல, தேசிய ஜனநாயக கூட்டணியில் நாங்கள் போகலன்னா நீங்கள் என்ன பண்ணிருக்கணும், மத்திய அரசாங்கத்தை எதிர்த்து நீங்கள் கேள்வி கேட்கணும். நெல் கொள்முதல் நிலையங்கள் நெல் ஈரப்பதம் வந்து பதினெட்டு சதவீதம் வந்ததுலேருந்து இருபத்தி மூணு சதவீதம் வந்து உயர்த்தணும்னு சொல்லிட்டு தமிழக அரசாங்கம் வந்து கொடுத்துருக்காங்க, அறிக்கைகள் வந்து கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு வந்து அப்ரூவலே கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி சூழ்நிலை குறித்து அப்போ மத்திய அரசாங்கம் குறித்து அவங்க ஒரு வார்த்தைகள் கூட தெரிவிக்கல இல்லைங்களா? மத்திய அரசாங்கம் குறித்து நீங்கள் எதுவுமே அறிக்கைகளில் சொல்ல மாட்டேனீங்க, உங்களோட பேட்டிகளில் சொல்ல மாட்டீங்க, எதுவுமே சொல்ல மாட்டேனீங்க. ஆனால் நாங்கள் வந்து பிஜேபி எதிர்ப்பு நிலைப்பாடு தான் கூட சொல்லாமல் பழைய நிலைப்பாடு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நிலைப்பாடுன்னு சொல்கிறதே உங்களுக்கு வந்து அந்த பயத்தின் வெளிப்பாடு தான்.
ஓ, அந்த கிளியரான ஸ்டேட்மெண்ட் இல்லை, தனிச்சு தான் நாங்கள் நிற்போன்ற ஸ்டேட்மெண்ட் இல்லை.
கிளியரான ஸ்டேட்மெண்ட் இல்லை. அதாவது வந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுறாங்கண்டி அது உண்மையான பதில் கிடையாது.
ஓகே.
இது வந்து நாங்கள் இன்னும் பிஜேபியோட தான் இருக்குன்றதான் அதுக்கு அர்த்தம்.
ஓகே. அது ஒரு பக்கம் இருந்தாலும் பொதுச் செயலாளர் ஆனந்த் அவர்களுக்கு வந்து இந்த பொதுக்குழுவில் ஒதுக்குறாங்க, அவருக்கு எதிரான நாட்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அது எப்படி பார்க்குறீங்க சார்?
இல்லைங்க, அந்த பொதுக்குழு அந்த குழுவே பார்த்தீங்கன்னா அவரோட தலைமையில் தான் நடந்தது. அது எப்படி அவரை ஒதுக்குறாங்கன்னு நம்ம வந்து சொல்ல முடியும்.
ஓகே.
இரண்டு நபர்கள் வந்து வெளியாட்கள் வந்து போட்டிருக்காங்க. அதான் கட்சியில் பெருசாக பதவி எஸ்சிஎஸ்சி ஆதரவாளர் நீங்கள் வந்து அதை எடுத்துக்கவே முடியாது.
எஸ்எஸ்சி ஆதரவாளர்கள். ம்.
நீங்கள் வந்து இந்த இந்த லிஸ்ட்டே பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த் கொடுத்த லிஸ்ட்டு தான். இதில் யாரும் வந்து எஸ்சிஎஸ்சி ஆதரவாளர்கள் அப்படின்லாம் நம்ம வந்து சொல்லிடவே முடியாதுங்களா.
ஓகே.
இது வந்து என்னன்னா திட்டமிட்டு கட்டமைக்கின்ற ஒரு பொய்யான ஒரு பிம்பம். அங்கே வந்து ஒரு கோல்டு வார் நடக்கிறது உண்மை. புஸ்ஸி ஆனந்த் அவர்களுக்கும் ஆதவ் அர்ஜுனா அவர்களுக்கும் ஒரு சண்டை நடக்கிறது வந்து உண்மை.
ம். நான் பக்கத்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருந்தாங்களே சார்.
அப்படி தான் சார் உக்காந்தாகணும். அதான் சொல்கிறேனே, நீங்கள் வந்து வெளியில் அப்படி சண்டை போட்டுக்கிறாலும் பக்கத்தில் பக்கத்தில் தான் உட்காந்தாகணும்.
ம்.
ஏன்னா அந்த பொறுப்பு வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அப்படி ஒரு வேளை இந்த புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து ஓரம் கட்டப்படுகிறாருன்னா திரு விஜய் அவர்கள் தலைமை தாங்கியிருக்கணும்ல. நீங்கள் முப்பது நாளாக வெளியிலேயே வரல, கரூர் மக்களை சந்திக்கிறதுக்கு வந்துருக்கீங்க.
ம்.
அடுத்த நாள் வந்து ஒரு கட்சியோட நிகழ்வு நடக்குதுன்னா யார் அதை தலைமை தாங்கி நடத்திருக்கணும்?
ஓகே.
தலைவர் தானே தலைமை தாங்கி நடத்திருக்கணும்.
கண்டிப்பாக.
அப்போ தலைவர் வந்து அழுது அழுது டயர்ட் ஆகிட்டாரு. அழுது அழுது டயர்டானா அவர் வந்து ஓய்வு எடுக்க போயிட்டார். எப்போதும் போல சிங்கம் வந்து தூங்குறதுக்கு போயிடுச்சு.
ம்.
ஸோ சிங்கம் வந்து தூங்குறதுக்கு போனதுனால இவங்க வந்து பொதுச் செயலாளர் தலைமையில் தான் நடக்கும்போது இதை ஒரு பச்சை குழந்தை கூட நம்ப மாட்டாங்க. அவர் தலைமையில் ஒரு கூட்டம் நடக்குது, ஆனால் அவருக்கு வந்து ப பதவி இறக்கம் பண்ண போகிறாங்க, அவர் வந்து கட்சியை விட்டு ஓரம் கட்ட போகிறாங்க சொல்லி யார் சொன்னாலும் இதை நம்ப மாட்டாங்க. அப்படி ஒரு நிகழ்வு வந்து நடக்கவே இல்லை.
ம்.
அப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு அசைன்மெண்ட் அந்த கட்சியில் வந்து நடக்கும். பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் வந்து அவங்க தான் முழுக்க முழுக்க ஐடி இங்கே வந்து பார்த்துக்கிறாங்க.
ஓகே.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா கெட் அவுட் புஸ்ஸி ஆனந்த்னு அவங்க தான் போடுறாங்களே, ஹேஷ்டாக் போடுறாங்களேண்டி. நான் வந்து ஓப்பன் சேலஞ்ச் பண்ணுறேன், யாராவது ஒரு கட்சி உறுப்பினர் ஒரிஜினல் ஐடியில் யாராவது புஸ்ஸி ஆனந்துக்கு எதிராக பேசுனாங்கன்னா அந்த கட்சியில் வந்து அவங்க வந்து அடுத்த செகண்டே அந்த கட்சியை விட்டு நீக்கப்படுவார்கள்.
அப்போ இது எல்லாமே ஆதவ் அர்ஜுனாவோட ஸ்ட்ராட்டஜி தான்.
எல்லாமே ஒரு செட்டப் தான் இது.
ம்.
அவரை வந்து வெளியே அனுப்புகிற மாதிரி ஒரு செட்டப்பு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவர் போய் திருப்பி தலைவர் காலில் வந்து தலைவா என்னை வெளியில் அனுப்பிச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு இவர் திருப்பி வந்து ஒரு ஒரு ட்ராமா பண்ணுவார். அவர் சரி போனால் போதும், நான் எல்லாத்தையும் மன்னிச்சு உன்னை ஏற்றுக்கிட்டேன்னு அவர் சொல்லுவார்.
ம்.
இது எல்லாமே ஒரு செட்டிங் தான் இது
ஓகே. எல்லாமே வாய்ஸ் ஆஃப் காமன் மூலியமாக நடக்குது. மீடியாவில் வர்றது எல்லாமே அதான்.
சார். அது ஒரு தகவல் வெற்றி கழகம் தான் சார் அது. நீங்கள் நீங்கள் வந்து உறுதிப்பட்ட தகவல் நீங்கள் சொல்லவே முடியாது. இது நடந்திருக்கலாம், நடக்கலாம், நடந்த மாதிரி பேசுனாங்க, இப்படி தான் நம்ம சொல்ல முடியும். அது குறித்து யார் அதை பேசணும்னு பார்த்தீங்கன்னா கட்சியின் செய்தி தொடர்பாளர்கள்னு இருக்காங்க.
ஆமாம்.
முப்பத்தி ரெண்டு நாள் முப்பத்தி மூணு நாளாக எல்லாருமே வந்து பதுங்கு குழியில் தான் இன்னும் பதுங்கிட்டு இருக்கும்போது நமக்கு சரியான தகவல் வந்து கே நமக்கும் சோர்ஸ் இருக்காங்க.
ம்.
அந்த சோர்ஸ் மூலயமா நம்ம சொல்கிற தகவல் தான் இப்போ நம்ம வந்து வெளி வெளியிடுறோம்.
ஓகே.
அதர்வைஸ் அவங்க எதுவுமே வந்து வெளிப்படையாக சொல்கிறதே கிடையாது.
ஓகே சார், இந்த நிர்வாக குழு மூலியமாக விஜய் என்ன சொல்ல வராரு சார்? நாங்கள் வந்து தவெக வந்து இன்னும் ஸ்டெடியாக தான் இருக்கோம்னு சொல்ல வராரா?
ஸ்டடியாக இருக்குன்னு நினைக்கிறத வந்து தவறில்லை. ஒரு கட்சி தலைவராக அவர் அதை தான் வந்து செய்தாகணும், அதை தான் அவர் செய்யணும்.
ம். ம். ம்.
ஆனால் நீங்கள் வந்து வெறும் வந்து அறிக்கை மட்டும் விட்டுட்டு நீங்கள் வீட்டில் போய் உட்காந்துட்டு இவங்க கட்சியை வழி நடத்துங்கன்னு சொல்கிறது வந்து இது சரியான அணுகுமுறை கிடையாது. இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய பின்னடைவு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. இந்த பின்னடைவில் வந்து கட்சி தொண்டர்கள் வந்து உண்மையிலே உளமாற வந்து இங்கே வந்து டிஸ்டர்ப் ஆகியிருக்காங்க. கட்சி அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி நகருதுன்னு தெரியாத ஒரு குழப்பமான சூழல் இருக்கும்போது ஒரு தலைவனாக இருந்து நீங்கள் தான் அதை வழி நடத்தணும்.
ஓகே.
திருப்பி நீங்கள் நான் ரெஸ்ட் எடுக்க போய்டுவேன் நீங்களே பார்த்துங்கன்னா இன்னும் பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் திரு விஜய் அவர்கள் வந்து இந்த மகாபலிபுரத்தில் இந்த பாதிக்கப்பட்ட மக்களை சந்திச்சது பார்த்தீங்கன்னா விஜய்க்குன்னு ஒரு சில ஆதரவு வந்துன்னா அந்த ஆதரவு கரங்கள் கூட இப்போ விஜய்க்கு எதிராக தான் வந்து திரும்பி இருக்காங்க. கட்சி தொண்டர்கள் இன்னைக்கு பல்வேறு சமூக வலைத்தளங்களில் ஓப்பனாகவே எழுதுறாங்க, இது கட்சியே கிடையாது, இது இன்னும் இவங்க பேசாமல் கட்சியை கழிச்சு ரசிகர் மன்றமாக போயிடலாம், ஏன் தலைவா எங்களை அசிங்கப்படுத்துறீங்கன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பனாகவே விஜய்க்கு எதிராக நிறைய கண்டன அறிக்கைகள் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டாங்க.
பார்த்தா அப்படி தெரியலையே சார். எல்லாரும் பாதிக்கப்பட்ட மக்களே வந்து விஜய் எங்களுக்கு வீடு தரேன்னாரு, இன்சூரன்ஸ் போடுறேன்னாரு அப்படின்றாங்க. அவங்களும் வந்து அந்த பழைய பாட்டெல்லாம் போட்டு விஜயோட ஃபோட்டோ வச்சு இந்த மாதிரியான மனம் யாருக்கு இருக்குது அப்படின்னா கேள்வி கேட்குறாங்களே.
அதாவது அந்த இந்த விஷயத்தில் கரூர் விஷயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க.
ம்.
அந்த சோகத்திலிருந்து அவங்க வந்து வெளியில் வரவே இல்லை. அவங்கள தொடர்ச்சியாக பேசி பேசி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா தலைவரை பார்க்க வாங்கன்னு சொல்லிட்டு இவங்க தான் வந்து கூப்பிட்டுருக்காங்க.
ஓகே.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க சுத்தமான செய்த நெய்யில் செய்த ஒரு உருட்டை வந்து உருட்டினாங்க.
ம்.
என்னென்னா கரூரில் நாங்கள் மண்டபம் கேட்டோம், கொடுக்கவே இல்லை. இன்னும் ஒரு படி மேலே போய் நாங்கள் அட்வான்ஸ் கொடுத்தோம், திருப்பி கொடுத்துட்டாங்கன்னா எல்லாமே கட்டுக்கதைகள், பொய்கள். ஏன்னா நாங்கள் கரூர் மக்களோடு நாங்கள் தினம் தினம் வந்து பேசிகிட்டு இருக்கோம். அப்படி ஒரு சம்பவம் அங்கே நடக்கவே இல்லை. ஏன்னா தாவேக்கவினரே அங்கே வந்து கல்யாண மண்டபம் வச்சுருக்காங்க, அதிமுக அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, அவங்க வந்து கல்யாண மண்டபம் வந்து வச்சுருக்காங்க, நிறைய மண்டபங்கள் இருக்காங்க. கரூர் இல்லைனாலும் நாமக்கல்ல உங்களுக்கு நிறைய இடங்கள் வந்து இருக்குது. இல்லை யாருமே மண்டபமே கொடுக்க மாட்டாங்கன்னா ஒரு திறந்த வெளியில் கூட ஒரு ஷெட்டு போட்டு கூட நீங்கள் வந்து நடத்திருக்கலாம். நடத்தணும் நடத்தணும்னு நினச்சிருந்தா நீங்கள் வந்து பண்ணியிருக்கலாம்.
பண்ணியிருக்கலாம், பண்ணியிருக்கலாம். ம்.
ஏன் நம்ம இதை வந்து இவ்வளோ ஆணித்தரமாக சொல்கிறோன்னா, நீங்கள் அந்த கரூர் மக்களை சந்தித்த மறுநாள் வந்து திமுகவோட ஒரு அரங்க கூட்டம் வந்து நடந்து முதல்வரே அதே ஹோட்டலில் வந்து அந்த இடத்துல கலந்துக்கும் போது முத நாள் உங்கள் நிகழ்ச்சிக்கு வந்து அனுமதி கொடுத்துட்டு அடுத்த நாள் அவங்களுக்கு கொடுக்கும்போது நீங்கள் வந்து சடனாக தான் இந்த நிகழ்ச்சி.
ஆமாம்.
ஆனால் அது வந்து திட்டமிட்ட நிகழ்ச்சி, முதல்வரோட நிகழ்ச்சி வந்து ஏற்கனவே திட்டமிட்ட நிகழ்ச்சி. நீங்கள் சடனாக தான் ரெண்டு நாளுக்கு முன்னாடி தான் அந்த ஹோட்டலே வந்து புக் பண்ணுறீங்க. அப்போ கூட அவங்க வந்து சொல்கிறாங்க முதல்வர் நிகழ்ச்சி நாளைக்கு இருக்குங்க, நாங்கள் ஒரு வார்த்தை அவங்க கிட்ட கேட்டோன்னா கேட்டுங்கன்னா அந்த ஹோட்டல் நிர்வாகம் வந்து திமுக கிட்டையும் முதல்வரோட பாதுகாப்பு குழுக்கிட்டையும் வந்து பேசுகிறாங்க. அப்போ கேஸ் பேசும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க, நீங்கள் தாராளமாக கொடுத்துங்க, எங்களுக்கு ஒன்றும் சிக்கல் இல்லைன்னு சொல்கிறாங்க. அப்போது நினச்சிருந்தாங்கன்னா திமுகவோ இல்லை தமிழக அரசாங்கம் நினச்சிருந்தா நீங்கள் மகாபலிபுரத்துலேயே அந்த மக்கள் வந்த சந்திப்பை வந்து தடுத்துருக்கலாம் இல்லைங்களா? கொடுக்காதீங்க, புரோட்டோகால் காரணம் சொல்லி கூட சொல்லலாம், எங்களுக்கு பாதுகாப்பு குறைபாடு இருக்குங்க, இவங்க வந்து முதல்வருக்கு எதிராக வேலை செய்கிறாங்க, தமிழக அரசை வந்து இவங்க எதிரான ஒரு கட்சி இது, அதனால் கொடுக்காதீங்கன்னு சொல்லியிருந்தா அந்த ஹோட்டல் நிர்வாகம் ஒன்றுமே பண்ண முடியாது.
ஆமாம். ம்.
ஸோ அங்கே வந்து உங்களுக்கு இலகுவாக தானே விட்றாங்க. அப்போ இதிலிருந்தே தெரியுங்களா தமிழக வெற்றி கழகம் எவ்வளோ விதமான கட்டுக்கதைகளை சொல்லணும். நேத்தி கூட திருப்பி பார்த்தீங்கன்னா சிடிஆர் நிர்மல்குமார் அந்த அந்த பிரச்சனையை அவங்க விடவே இல்லை, தமிழக அரசாங்கமே விட்டுடுச்சு. ஏன்னா இது சிபிஐக்கு வந்து போயிடுச்சு, விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு திமுகவோட ஐடி விங்கோ இல்லை திமுக கழகத்தினரோ யாருமே வந்து தவெக குறித்து அவதூறு செய்திகள் பரப்புறதில்லை. ஆனால் தவெக தொடர்ச்சியாக திமுக குறித்து இந்த அவதூறுகளை பரப்பும்போது தெரியுது அவங்க வந்து பொய்யான தகவல்களை பரப்பி மக்களை வந்து குழப்ப நிலைக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பார்த்தீங்கன்னா நேரடியாக பாதிக்கப்பட்டவங்க யாருமே இங்கே வந்து வரலை. கணவனை இழந்த மனைவியோ, மனைவி இழந்த கணவனோ, குழந்தைகளை இழந்த பெற்றோரோ, நேரடி தொடர்பாளர்கள் யாருமே இல்லை. ஒரு சிலர் மட்டும்தான் வந்திருக்காங்க. மீதி பார்த்தீங்கன்னா அவங்க உறவினர்கள், அக்கா, தங்கை, மாமா, மச்சான் இந்த மாதிரி ஆட்களை தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா விஜயை சந்திக்கணுன்ற ஆர்வம் இரு ஆர்வமாக இருந்த நபர்கள் தான் கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க எப்படி விஜய்க்கு எதிராக பேசுவாங்க?
ஓகே.
அவங்களோட விஜயோட ரசிகராக பார்த்து தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க. அப்படின்னா ஒரு அம்மா வந்து இருபது லட்ச ரூபா பணத்தை திருப்பி அமிச்சாங்கல்ல, அவங்கள இவங்க அப்ரோச் பண்ணவே இல்லை, கடைசி வரைக்கும் அப்ரோச் பண்ணவே இல்லை. அவங்க தெளிவாக சொல்கிறாங்களே சார், எனக்கு வந்து அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கினதோட சரி விஜய் வந்து பாப்பாருன்னு சொன்னாங்க. அவர் ஃபோனில் பேசும்போது நேரில் வரேன்னு தான் சொன்னார். அதுக்கப்புறம் இவங்க வந்து சென்னைக்கு அழைச்சிட்டு போனதே எங்களுக்கு தெரியாது, சென்னைக்கு போகிறதுக்கு எங்களை கூப்பிடவும் இல்லை. அவங்களோட இறந்தவரோட தங்கையோ தங்கையை தான் இவங்க வந்து கூப்பிட்டாங்க. இந்த மாதிரி ஆட்களை செட் பண்ணி தான் கூப்பிடுவாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சொல்கிறதுனால விமர்சனம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, ஒரு ஒரு ஐம்பது அறைகளில் வந்து மக்களை வந்து நீங்கள் சந்திச்சுக்க சந்திக்க சந்திக்கணும்னு ஏற்பாடு நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்.
இரவே தங்க வச்சுட்டீங்க அந்த மக்களை.
ம்.
நீங்கள் போனதும் எப்போதும் போல் லேட்டாக தான் நீங்கள் போயிருக்கீங்க. நைட்டு இருந்தாங்கன்னா நைட்டே கூட நீங்கள் போய் சந்திச்சிருக்கலாம். அவ்வளோ தூரம் அங்கேருந்து வந்தாங்க, கரூர்லேருந்து வந்துட்டாங்க சார் அந்த மக்களை. நீங்கள் பனையூர்லேருந்து மகாபலிபுரம் எவ்வளோ கிலோமீட்டர் சார் நீங்கள் சொல்லுங்கள்? பத்து நிமிஷத்தில் போயிடலாம் சார் நீங்கள்.
ரொம்ப பக்கம்தான். ம்.
ஆனால் நீங்கள் எப்போ வரீங்க? பத்து மணி நேரம் கழிச்சு தான் சார் இதுக்கும் வந்தீங்க. இது எந்த இதில் விஜய் ஆதரவுகள் வந்து தயவு செஞ்சு இதை வந்து சீர்தூக்கி பார்க்கணும் சார். இது எவ்வளோ பெரிய ஸ்கேம் நடந்துட்டு இருக்கு, எவ்வளோ தூரம் மக்களை வந்து முட்டாளாக்குறாங்க. இவர் என்ன பெரிய தேவ தூதர் மாதிரி இவருக்காக இரவே வந்து காத்துட்டு இருக்காங்க. ஆடி அசைஞ்சு இந்த தேர் வந்து மெ மெதுவாக கிளம்பி வந்து போகுது. விஜய் போனால் கூட்டம் கூட்டிடும் கூட்டம் கூட்டின்னு சொல்கிறாங்கல்ல, யாருமே கூடலை சார் அங்கே. அவர் வர்றது எல்லாருக்கும் தெரிவிக்கப்பட்ட தகவல் தெரிவிக்கப்பட்ட. அந்த ஹோட்டலுக்கு வெளியில் ஒருத்தர் இருந்தாங்களே, ஒரு ஊடகவியலாளர் நேர்மையாக நீங்கள் சொல்லுங்கள், ஒருத்தருமே.
இல்லை,
இதுதான் சார் we விஜயோட இயல்பு. அவர் எங்கே போனாலும் கூட்டம் வந்து கூடாது. இவங்களா செயற்கையாக திட்டமிட்டு கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க. அவரை வந்து திருப்திப்படுத்தணுன்றதுக்காக, எதிர்கட்சிகளை வந்து பயமுறுத்தணுன்றதுக்காக, எங்களோட கூட்டணி வாங்க, எங்கள் பின்னாடி மிகப்பெரிய ஒரு கூட்டம் இருக்குன்னு காட்டுறதுக்காக தான் இந்த திட்டமிட்டு இந்த பொய்யான பிம்பம் வந்து கட்டமிடு. நேற்றுக்கு அவர் போகும்போது ரெண்டு காரில் போகிறாரு, யாரும் ஒருத்தர் கூட வரல. அவர் பாட்டுன்னு போகிறாரு, மக்களை சந்திக்க. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அங்கே போகிறீங்கல்ல, அந்த அறையில் கூட நீங்கள் போய் சந்திக்க மாட்டீங்களா? நீங்கள் ஒரு அறையில் உட்காந்துக்கிட்டு ஒவ்வொருத்தராக வந்து இவரை பார்த்துட்டு போகணும். இது எவ்வளோ பெரிய ஒரு என்ன சொல்கிறதுன்னா அயோக்கியத்தனத்தின் உச்சம் சார். இவர்
விஜய் நேரடியாக ஒரு ஒரு அறைக்கும் போகணும்னு சொல்கிறீங்களா சார்?
சார் அவர் ஒரு அறையில் இருந்தார் சார். அந்த அறையில் வந்து ஒவ்வொருத்தராக வந்து இவங்களை பார்த்துட்டு போனாங்க. அம் ஐம்பது அறையில் இருக்கிறவங்க ஒரே அறையில் இவர் இருப்பார். அந்த அறையில் வந்து ஒவ்வொருத்தராக பார்த்துட்டு போவாங்க. இது எவ்வளோ பெரிய என்ன சொல்ற, நீங்கள் தான் சார் பண்ணையாரா நீங்கள் நடந்துக்கிறீங்க. அந்த அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு உலக சாதனை வந்து பண்ணியிருக்காரு அவர். ஒவ்வொருத்தரையும் பார்த்து கதறி அழுதுருக்காரு. பதினஞ்சு நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆறு மணி நேரம் தொடர்ச்சி அழுதுருக்கார் சார் அவர். இது ஒரு மனிதனாலே முடியுமா? அதனால தான் சொல்கிறேன், இவர் மனித பிரியவே இல்லை, அதையும் தாண்டி புனிதமாகணும் நம்ம சொல்கிறது காரணமே அதுதான்
ஓகே சார், கால்லெல்லாம் கூட விழுந்தேன்னு சொல்கிறாரு, எமோஷ்னலாக தான் சார் இருந்திருக்காரு. இதை நம்ம எப்படி கொச்சைப்படுத்தி பேச வேண்டிய அவசியம் இருக்கா?
சார். நான் கொச்சைப்படுத்தவே இல்லை சார்.
ம்.
நீங்கள் சயின்ஸ் பிரகாரம் எனக்கு வந்து சொல்லுங்கள், ஒரு மனிதர் தொடர்ச்சியாக ஆறு மணி நேரம் அழ முடியுமா? நீங்கள் சொல்லுங்கள் எனக்கு சார்.
இல்லை, ஆறு மணி நேரம்
நீங்கள் ஒரு அறையில் வச்சுட்டு மொத்தமாக எல்லாரும் வச்சுட்டு நீங்கள் வந்து பார்க்கணும் போது இயல்பாகவே உங்களுக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா ஒரு அன்பின் மிகுதியாலே இல்லை ஒரு குற்ற உணர்ச்சியிலோ இல்லை அவங்கள பார்க்கும்போது ஏதோ ஒரு எமோஷனலாக நீங்கள் அழலாம் சார். சார் பதினஞ்சு நிமிஷம் அழுது முடிச்சிட்டிங்க, திருப்பி இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி அழுறீங்க, திருப்பி இன்னொரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு திருப்பி அழுறீங்க. இப்படி தொடர்ச்சியாக ஆறு மணி நேரம் அழ முடியுமா? உங்கள் கண்ணில் வந்து கண்ணீர் இருக்கா இல்லை வேற ஏதாவது டேங்க் செட் பண்ணியிருக்காங்களான்னு நான் கேட்குறேன்
அப்போ அந்த மக்கள் பொய் சொல்கிறாங்கன்னு சொல்கிறீங்களா?
சார். மக்கள் பொய் சொன்னாங்கன்னு நான் சொல்ல சார், நீங்கள் கிளிசரின் போட்டு அழுதீங்கன்னு சொல்கிறேன் சார் நான்.
ம். அது மட்டும் போட்டு ஆறு மணி நேரம் அழ முடியுமா சார்?
ஏன் சார் அழுவலாம் சார்? ஏன் சார் அழ முடியாது?
தாராளமாக அழலாம், ஏன் அழ முடியாது? அது வந்து ஒரு ஒரு செயற்கையாக பண்ணுறது தானே. நீங்கள் ஒரு ஒரு சொட்டு ட்ராப்பு கண்ணில் விட்டீங்கன்னா வரப்போகுது, திருப்பி அழுது முடிச்சிட போகிறீங்க. திருப்பி நீங்கள் டேக்கு டேக்லாம் சொல்லி தானே உள்ளே கூப்பிட்றீங்க அவங்கள, ரிஹர்சல்லாம் பார்த்துட்டு டேக் பார்த்துட்டு தானே உள்ளே கூப்பிட்றீங்க. திருப்பி வந்து கிளிசரின் போட்டால் அழதான் போகிறீங்க. நீங்கள் நீங்கள் பதினஞ்சு நிமிஷம் தொடர்ச்சி அழ போகிறீங்களா? அஞ்சு நிமிஷம் அழ போகிறீங்க, முடிஞ்சிச்சு. இவங்க போகிறாங்க, திருப்பி பத்து நிமிஷம் நீங்கள் எதுக்கு ஓய்வு எடுக்கிறீங்க சார்? பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிச்சு சார், பத்து நிமிஷம் திருப்பி உங்களுக்கு ஓய்வு தேவைப்படுது, திருப்பி பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றாங்க சார். இப்படி தான் சார் இந்த ஷெட்யூல் வந்து போயிருக்கு. இதை இதை நான் எப்படி கொச்சப்படுத்தி சொல்கிறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க? அப்படின்னா நீங்கள் பத்திரிகையாளர்கள் உள்ளே விட வேண்டியது தானே. நீங்கள் இவ்வளோ நேர்மையாளர்ல, நீங்கள் நேர்மையாக பேசுகிறீங்களா, அந்த மக்களை உளமாற நீங்கள் சந்திக்கணும்னு சொன்னால் ஊடகத்தின் முன்னாடி நீங்கள் சந்திக்கிறதுல என்ன என்ன கஷ்டம் உங்களுக்கு இருக்குது? ஏன் உங்களுக்கு தேவைப்பட்ட ஒரு அஞ்சு ஊடகத்தையாவது உள்ளே விட்டுருக்கலாம் சார், எல்லாரையும் விட வேணாம் சார்.
சார் மீடியா முன்னாடி காலைல வந்து அழ சொல்கிறீங்களா சார் நீங்கள்?
உங்களுக்காக சார் மீடியா முன்னாடி காலில் வருது அந்த மக்களை சந்திக்கிறத நீங்கள் சார் விக்டிமை கூப்பிட்டு மிரட்டினீங்கன்னு நான் சொல்கிறேன். விக்டிமை கூப்பிட்டு நீங்கள் காலிலே விடலைங்க, அந்த விக்டிமை கூப்பிட்டு நீங்கள் மிரட்டியிருக்கீங்க, சாட்சிகளை கலைச்சிருக்கீங்கன்னு நான் குற்றச்சாட்டு சொல்கிறேன். இதுக்கு பதில் சொல்லுங்களேன் பார்ப்போம். யார் சார் உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தாங்க? விக்டிமை வந்து இன்றைக்கி வந்து விசாரணை போயிட்டு இருக்கு சார். அவங்க வழக்கறிஞர்களே சொல்கிறாங்க இது நமக்கு பின்னடைவு ஏற்படுத்துங்க, வழக்கு வந்து போயிட்டு இருக்கு, விக்டிமை வந்து கூப்பிட்டு நீங்கள் வந்து பேசக்கூடாது, சாட்சியை கலைக்கிற வேலைங்க இது. நீங்கள் சாட்சிக்கு என்னெல்லாம் படுத்துருக்கீங்க? எல்லாமே கொடுத்துருக்கீங்க, பணம் கொடுத்துருக்கீங்க, அவங்களுக்கு வந்து எல்லா உதவியும் பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க, திருமணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்கிறீங்க, கணவனை இழந்த பெண்கள் கிட்ட மறுமணம் பண்ணி வச்சுன்னு வாய் கூசாமல் பேசுறீங்களே, உங்களை எதில் சார் நாங்கள் சேர்க்கறது? எந்த லிஸ்ட்டில் சார்?
சார் விஜய் அப்படியெல்லாம் சொல்லியிருப்பாருங்களா சார்? இது வந்து வதந்தியாக வர செய்தி எப்படி சார் நம்ம பேச முடியும்?
சார் அந்த மக்கள் சொல்கிறாங்க சார். சார் அந்த மக்கள் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் சொல்றீங்கல்ல பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்கிறாங்க, அந்த மக்கள் தான் சார் சொல்லியிருக்காங்க எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லியிருக்காருங்க, படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, வீடு கட்டி தரேன்னு சொல்லியிருக்காரு. நான் சொல்லலைங்க, அந்த மக்கள் சொல்கிறாங்க. அப்புறம் எதையும் நம்ம அப்போ இது எல்லாமே தவறுன்னு சொல்லிடலாமா? அப்போ இதை யார் சொல்லியிருக்கணும்? திரு விஜய் அவர்கள் சொல்லியிருக்கணும். ஊடகங்களை சந்திச்சு இந்த மக்களை சந்திச்சா இந்த மக்கள்கிட்ட இந்த குறைகள்லாம் இருந்ததுன்னு அவர் தானே சொல்லியிருக்கணும். அவர் சொல்லவே இல்லையே. எல்லாமே செய்திகள்லாம் நம்ம என்ன சார் பண்ண முடியும் சொல்லுங்க? இது எல்லாமே திட்டமிட்ட டிராமா சார். இதுக்கு முன்னாடி திரு விஜய் அவர்களுக்கு இருந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த நிகழ்வுக்கு அப்புறம் இன்னும் சுத்தமாக போயிட்டு தான் நான் பார்க்குறேன்.
ஓகே சார், இந்த விவகாரம் வந்து டெக்னிக்கலாக நீங்கள் சிபிஐ வழக்கு போகிறப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்களே அந்த செய்தியை சொன்னீங்க. அப்படி பார்க்குறப்போ விக்டிமை கலைக்கிற வேலைன்னு இது ப்ரூவ் ஆகுங்களா சார்?
நிச்சயமாக ப்ரூவ் ஆகும். ஆனால் இதை சிபிஐ இந்நேரம் கேட்டிருக்கணும் சார். அது இந்நேரம் அவங்களை கூப்பிட்டு இந்நேரம் என்கொயரிக்கு அவங்களை கூப்பிட்டுருக்கணும்.
ம்
நீங்கள் ஏன் இந்த மாதிரி பண்ணி குறைஞ்சபட்சம் எங்களுக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். ஏன்னா நம்ம தான் சொல்கிறோமே, சிபிஐ வந்து ஆர்எஸ்எஸ்க்கு வேலை செய்கிறாங்க, பிஜேபிக்கு வேலை செய்கிறாங்க. இவங்க வந்து பிஜேபி ஆர்எஸ்எஸ் பிடியில் இருக்கிறதுனால சிபிஐ இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது.
ம்
இது நிச்சயமாக எந்த வித நம்ம தான் இதை பற்றி பேசணும் வேண்டி சிபிஐயோ மத்திய அரசாங்கமோ இவர் மேலே எந்த நடவடிக்கையும் எடுக்காது சார். அதனால தான் இதுக்கு நம்ம வந்து இது வந்து ரொம்ப ஆபத்தானது நம்ம சொல்கிறோம்.
ஓகே சார், இது வந்து ஒரு துக்கமான ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வில் விஜய் கலந்துக்கிட்டு அந்த மக்களுக்கு ஆறுதல் சொல்கிறாரு. எல்லாரும் சொல்லலை சொல்லலைன்னு நம்ம எல்லாம் பேசணும். சொன்னதுக்கப்புறமாவும் இப்படி ஒரு குறையை நம்ம சொல்லணுமா சார்? விஜய் மேலே இவரை வந்து சந்திக்கணும், ஏன் அழுதாரு, ஏன் இத்தனை மணி நேரம் பண்ணாரு அப்படின்றதெல்லாம் நம்ம சொல்லணுமா சார்? அதெல்லாம்
இல்லை சார், நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு தமிழ் சமூகத்தில் ஒரு அறம்னு ஒன்று இருக்குது சார்.
ம்
நீங்கள் வந்து ஒரு ஒருத்தவங்களை வந்து ஆற்றுதல் படுத்தணும், இல்லை வந்து நீங்கள் துக்கம் விசாரிக்க போனால் அதுக்குன்னு ஒரு சில நடைமுறைகள் வந்துருக்கு. ஒருத்தங்க இறந்து போனாங்க, அவங்க வீட்டுக்கு போய் நம்ம கேட்குறது தான் வந்து நியாயம், இதுதான் வந்து நடைமுறை.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க, போக முடியாதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. சரி ஓகே, போக முடியாதுன்னு சொல்லும்போது அப்போ அங்கேருந்து அவங்க வரவும் முடியாதுல்ல சார். இப்போ நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருக்கலாம் சார். என்னை வந்து அரசாங்கம் இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே எங்களுக்கு எங்கேயுமே மண்டபம் கொடுக்கல, சந்திக்க விடலைன்னு சொல்றீங்களே, நீங்கள் கோர்ட்டுக்கு போயிருந்தால் கோர்ட்டு உங்களுக்கு என்ன சொல்லியிருக்கோம், தமிழக அரசாங்கம் தலையில் கொட்டு வச்சுருப்பாங்கல்ல, நீங்கள் ஏன் அவர் போகிறத வந்து தடுக்கிறீங்க? நீ அதை தடுத்தது யாருன்னா திரு விஜய் அவர்களே தான். நீங்கள் டிஎஸ்பி கிட்ட மெயில் அம்சத்தில் நீங்கள் என்னென்னலாம் கொடுத்தீங்க? ஜீரோ காரிடார் வந்து கேட்குறீங்க, க்ரீன் காரிடார் வந்து கேட்குறீங்க, ஜீரோ டாலரன்ஸ் வந்து நீங்கள் கேட்குறீங்க. அந்த ரோடு வந்து சாலை முழுக்க வந்து நீங்கள் வந்து வாகனங்களே போகக்கூடாது, ஸ்பீட் பிரேக்கர் இருக்கக்கூடாது, என் தொண்டர்கள் வரக்கூடாது, தடியடி நடத்துங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏங்க நீங்கள் உங்கள் தொண்டரையே நீங்கள் சேர்க்க மாட்டீங்க, உங்கள் தொண்டரையே தடியடித்து நடத்துவாங்க. அந்த மக்கள் மேலே உங்களுக்கு என்னங்க கரிசனம்? நீங்கள் சொல்லுங்கள். இதை நீங்கள் முழுக்க முழுக்க அரசியல் ஆக்கலன்னு தவெக வந்து மனம் திறந்து சொல்ல சொல்லுங்கள். இது எல்லாமே நீங்கள் அரசியல் தான் பண்ணுறீங்க. சரிங்க, ஓகேங்க. இப்போ நான் தொடர்ச்சியாக முகநூலில் வந்து எழுதிட்டு இருக்கேன். திருச்சியில் சார்ந்தவங்க ரெண்டு பேர் நிறைய போஸ்டர் கூட ஒட்டியிருக்காங்க. எத்தனை பேர் மாநாட்டுக்கு வந்தவங்க ஆறு பேர் இறந்தாங்க, மதுரை மாநாட்டில் மூணு பேர் இறந்தாங்க. இவங்களுக்கு மட்டும் நீங்கள் கொடுக்குறீங்களே, நிதி உதவி கொடுக்குறீங்க. உங்கள் தொண்டர்கள் உங்களுக்காகவே வந்து பயணப்பட்டு உங்கள் மாநாட்டுக்கு வந்து இறந்து போனவங்களுக்கு நீங்கள் ஒரு ரூபா கூட கொடுக்க மாட்டீங்களா? அதுக்கெலாம் வந்து உயிர் இல்லையா? இல்லை அவங்கள போய் சந்திக்கிறது உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? நீங்கள் கரூர் போகிறது பிரச்சனைங்க, நான் ஒத்துக்கிறேங்க. திமுக சதி செய்துன்னே உங்களோட பார்வைக்கே நான் வந்து வரேங்க, ஓகேங்க. அந்த தொண்டர்கள் வந்து உயிரா இல்லையா? அவங்களும் கோரிக்கை வைக்கிறாங்கல்ல, நாங்களும் வந்து வந்து கஷ்டத்தில் இருக்கோங்க, எங்கள் குடும்பத்தையும் நீங்கள் தத்து எடுத்துங்கன்னு சொல்கிறாங்க, ஊரெல்லாம் போஸ்டர் அடிச்சு ஓட்டுறாங்க. ஏன் அவங்கள பார்த்து உங்களுக்கு கண்ணீர் ஒரு துளி வரலையா? அந்த உங்கள் ரசிகர்கள் உயிர் உயிர் இல்லையா சார்? நீங்கள் நியாயமாக சொல்லுங்கள் சார். நீங்கள் அப்போ இங்கே கரூர் மக்களுக்காக தான் நான் கண்ணீர் சிந்துவேன், என் ரசிகனுக்காக நான் கண்ணீர் சிந்தோம்னா இது எந்த மாதிரி அரசியல் இது? இப்போ அவருக்கு மனிதாபிமானம் இருக்கா? நீங்கள் சொல்லுங்கள். இதில் யார் அரசியல் பண்ணுறாங்க சொல்லுங்கள்.
ஓகே.
இவங்க கேட்கவே இல்லை சார், எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு கரூர் மக்கள் கேட்கவே இல்லை சார். ஆனால் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுறீங்க. ஆனால் உங்களுக்கு கேட்குறாங்க சார், உங்கள் தொண்டர்கள் வந்து இறந்து போயிட்டாங்க, உங்களுக்காக பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் முப்பது வருஷம் உழைச்சி உங்கள் மாநாட்டுக்காக வந்து பொருள் செலவு பண்ணி வாழ்க்கையை இழந்து செத்து போயிட்டோம், எங்களுக்கும் வந்து அதே நிலைமையில தான், எங்கள் குடும்பத்தையும் நீங்கள் தத்தெடுத்துங்கன்னு சொல்கிறாங்க. அவங்கள திரும்பி கூட பார்க்கல, ஒரு அறிக்கை கூட விடலை. சரிங்க நான் அவங்கள அப்புறம் வந்து பார்க்குறேன்னு கூட சொல்ல சார். எங்கேயுமே நீங்கள் அந்த அந்த தொண்டர்களை நீங்கள் வந்து எதுவுமே எதுவுமே பேச மாட்டேன், ஆனால் இந்த மக்களை பற்றி பேசினா இதுதான் அப்பட்டமான அரசியல்னு சொல்கிறேன்
ஓகே சார், இப்போது நீங்கள் வந்து தொடர்ந்து விஜய் மேலே குற்றச்சாட்டு வச்சுட்டு வரீங்க. ஏன் அந்த மக்கள் மேலே எந்த குற்றமும் இல்லையா சார்? விஜய் கூப்பிட்ட உடனே பஸ் ஏறி நாங்கள் பதினேழு பஸ்ஸில் வந்தோம், ஒரு நாள் ஃபுல்லாக பயணப்படுறோம், இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தரேன்னு சொன்னாங்க, நாங்கள் இந்த கோரிக்கையெல்லாம் விஜய் கிட்ட வச்சோம் அப்படின்றாங்க. அந்த மக்கள் நம்ம குறை சொல்ல மாட்டோமா எப்பவுமே?
சார். இப்போது நம்ம எல்லாருமே யாருக்காக நம்ம இயங்குறோன்னு பார்த்தீங்கன்னா, அரசாங்கம் யாருக்காக இயங்குது, இப்போ ஊடகங்கள் யாருக்காக பேசுது, நம்ம யாருக்காக பேசுறோம்னா இந்த மக்களுக்காக தான் சார்.
ம். ஓகே. ம்.
மக்கள் பார்த்தீங்கன்னா எதுவுமே தெரியாமல் தான் இருப்பாங்க. மக்களை அரசியல் படுத்துறதுக்காக தான் எல்லாமே இருக்குது. இங்கே சட்டங்களும் சரி எல்லாமே பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் இருந்தாலும் சரி இந்த மக்களுக்காக தான். மக்கள் தான் சார் இங்கே வந்து மன்னர்கள். அவங்களுக்கு வந்து எல்லாமே தெரிந்தவர்களும் அறிந்தவர்கள் கிடையாது.
ம்.
சாமானிய மக்கள்.
அப்படி அவங்களுக்கு இந்த அரசியல் புரிதலோ அறிவோ இருந்தால் இந்த கூட்டத்துக்கு முதல்ல அவங்க வந்திருக்க மாட்டாங்க. ஒரு நடிகர் வராரு, நம்ம ஊருக்கு வராரு, பார்க்கலான்னு சொல்லிட்டு அவங்க வந்து இயல்பாக வரல.
ஓகே.
இதில் இறந்தவங்க பாதி பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வாகனம் வச்சு கூப்பிட்டு வந்திருக்காங்க. இந்த அந்த தன்னெழுச்சா வந்த கூட்டம் நம்ம சொன்னாலும் இதை இறந்தவர்களை பாதி பேர் பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வாகனம் வச்சு அழைச்சிட்டு வந்தவங்க சார். அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, அந்த பொறுப்பாளர்கள் விஜயை பார்க்க நாங்கள் கூப்பிட்டு போகிறோம், நீங்கள் எந்த செலவுமே பண்ண வேணாம், சாப்பாடு நான் தரேன், வண்டி வச்சு நான் கூப்பிட்டு போகிறேன்னு கூப்பிட்டு வந்து ஒரே கிராமத்தை சேர்ந்து ஐந்து பேர் வந்து இறந்து போயிருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் பெருவாரியாக இறந்தவங்க பார்த்தீங்கன்னா அடிப்படையில் வந்து எந்த விதமான வசதிகள் இல்லாமல் இன்னும் வந்து தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள் வந்து இறந்துருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளி உலகமே தெரியாது சார் அவங்களுக்கு. இப்போ நீங்கள் வந்து தொடர்ச்சியாக போய் அவங்கள வந்து டெய்லி கேன்வாஷ் பண்ணுறீங்க. விஜய் அண்ணா சோகத்தில் இருக்காரு, விஜய் அண்ணா சாப்பிடல, விஜய் அண்ணா தூங்கலை, விஜய் அண்ணா முப்பது நாளாக குளிக்கலன்னு சொல்லியிருக்காங்க சார். நாங்கள் அந்த மக்களோட வந்து பேசுகிறோம். அவர் குளிக்கலை, சாப்பிடல, தூங்கலை, இழைச்சி போயிட்டாரு, நீங்கள் வந்தால் மட்டும்தான் அவர் இது அவர் வந்து சாப்பிடுவாருன்னு சொல்லும்போது
அந்த மக்கள் நேர்லயே பார்த்துட்டுன்னு சொன்னாங்க சார். விஜய் அண்ணா சாப்பிட்டாரா தெரியல, அவர் உடம்பெல்லாம் நெளிஞ்சு போயிருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். அப்போ உண்மையாக கூட இருக்கலாம்ல சார்?
சார் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் டயட்டு கூட அப்படி இருந்துங்க சார், நான் அதை கொச்சப்படுத்த விரும்பலை.
ம்.
நான் அந்த மக்களுக்கு தெரியாதுல்ல சார்.
ம்.
எப்படி சார் நீங்கள் முப்பது நாளாக சாப்பிடாம இருப்பீங்கன்னு சொல்கிறத நீங்கள் நம்புறீங்களா இல்லை நான் நம்புறேன்னா? ஒரு நடிகர் அவருக்கு மூலதனமே உடம்பு தான் சார். நம்ம அதை வந்து கொச்செல்லாம் படுத்தலை.
ம்.
அவங்களுக்கு தெரியும் சார் டயட் எப்படி இருக்குன்னு தெரியும், எப்போ சாப்பிடணும்னு தெரியும்.
ம்.
அவங்களுக்கு நியூட்ரிஷன் இருக்காங்க, டயட்டிஷியன் இருக்காங்க, ஃபிட்னஸ்க்கு ஆள் இருக்காங்க சார், எல்லாமே இருக்கு.
ஓகே
இந்த எளிய மக்களுக்கு யார் சார் இருக்காங்க? அந்த எளிய மக்களை நம்ம எதுக்காக குறை சொல்லணும்னு கேட்குறேன். நீங்கள் தொடர்ச்சியாக உங்களை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக தினமும் உங்கள் டீமை வச்சு டெய்லி அவங்கள வந்து கேன்வாஷ் பண்ணுறீங்க, வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து கூப்பிட்றீங்க. விஜய்க்கு எதிராக யாரெல்லாம் பேச மாட்டாங்க அந்த மாதிரி ஆட்களை தேர்வு பண்ணி நீங்கள் கூப்பிட்டு வரும்போது அவங்க எப்படி சார் விஜய்க்கு எதிராக பேசுவாங்க? அந்த மக்களை நம்ம குறை சொல்றதுக்கு எதுவுமே இல்லை சார். அவங்களுக்கு எதுவுமே தெரியாது சார். சட்டம்னா என்னன்னு தெரியாது, சிபிஐனா என்ன தெரியும் தெரியாது. இதனால் வந்து சிபிஐல எவ்வளோ பின்னடைவு வரும்னு கூட தெரியாது. இப்போ இவங்க கூப்பிட்டு அவங்க கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, விஜய் அண்ணாவை மாட்டி விட்டுறாதீங்க, விஜய் அண்ணா உங்களை நம்பி தான். அவர் காலில் வந்து எதுக்குன்னு நினைக்கிறீங்க? சிபிஐலேருந்து என்னை காப்பாற்றுங்கன்னு சொல்றதுக்காக தான். அந்த மக்கள்கிட்ட அவர் உளமாற மன்னிப்பு கேட்கணும்னா இதுக்கு நான் பொறுப்பேற்றுக்குன்னு அவர் சொல்லணும்ல சார். சொல்லவே இல்லையே சார். ஏன் சார் சொல்ல? நீங்கள் சொல்லுங்கள், இதுக்கு நான் முழுமா நான் பொறுப்பேற்றுக்கிறேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு அவர் சொன்னார். அவர் நான் வர முடியல கரூருக்கு, மன்னிச்சிருங்கன்னு தான் சொல்லியிருக்காரு. கண்டி இந்த நிகழ்வுக்கு நான் பொறுப்பேற்கிறேன், இதை நான் வந்து தாமதமாக வந்தேன் இப்பயாவது சொன்னார் அவர். ஏன் நான் தாமதமாக வந்தேன்னு காரணம் சொன்னாரா? வீட்டிலேருந்து நான் ஏன் லேட்டாக கிளம்பணும்னு சொன்னாரா? ஏதாவது ஒரு அறிக்கை சொன்னாரா? அப்படி எல்லாமே அவர் சொல்லியிருக்கணும் சார். சொன்னால் மட்டும்தான் சார் நமக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
சார், காலில் விழுந்தது கூட சிபிஐலேருந்து தப்பிக்கதான்னு சொல்ல வரீங்களா?
ஆமாம் சார், நான் சொல்கிறேன் சார், சிபிஐலேருந்து தப்பிக்கிறதுக்காக தான் அவர் வந்து பண்ணார்.
ஓகே சார், அந்த சின்ன குழந்தையோட அப்பா வந்து நேற்று யூடியூப்பில் பேசியிருந்தார். பேசுகிறப்போ அவர் சொல்லியிருந்தார், எனக்கு வீடு கட்டித்தரேன்னு சொல்லியிருக்காரு, என் ஒய்ஃபுக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, எனக்கு இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, எனக்கு பிறக்க போகிற குழந்தைக்கும் இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு, கல்யாண செலவும் ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. இவ்வளோ விஷயத்த வந்து விஜய் வந்து ஒத்துக்கிட்டு இருக்காரு. இவ்வளோ விஷயத்த நான் செஞ்சு தரேன்னு சொல்லிட்டு ஒருத்தருக்கு சொல்லியிருக்காரு. அப்போ எத்தனை பேருக்கு என்னென்ன சொல்லியிருப்பாருன்றது இருக்குது.
அதை தான் சார் நான் சொல்கிறேன். இதில் நான் வந்து உள்ளர்த்தம் கற்பிக்கல, நல்ல விஷயம், நான் மனதார நான் பாராட்டுறேன் விஜய் அவர்களை, நான் மனதார நான் பாராட்டுறேன்.
ம்.
இந்த கருணை, இந்த கரிசனம் ஏன் உங்கள் ரசிகர்கள் இல்லையா இந்த லிஸ்ட்டில் வரமாட்டாங்களேன்னு கேட்குறேன் சார் நான். இதாவது பரவாயில்ல சார், உங்களுக்கு வந்து தெரியாமல் கூட்ட நெரிசலில் போய் இறந்து போயிட்டாங்க, அவங்களுக்கே தெரியாது நம்ம இறந்து போயிடுவோம்னு தெரியாது, உங்களுக்கும் தெரியாது இந்த கூட்ட நெரிசலில் வந்து இறந்து போயிடுவோம் தெரியாது. இது ஒரு விபத்து.
ஓகே.
இந்த விபத்துக்கு நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து பொறுப்பேற்றுக்கிறீங்கல்ல, உங்களை நம்பி உங்களுக்காக வந்து விபத்தில் ஏற்பட்டு நெரிசலில் இதே மாதிரி ஒருத்தருக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து விழுப்புரத்தம் விக்கிரவாண்டி மாநாட்டுக்கு வந்து ஹார்ட் அட்டாக் ஏற்பட்டு இறந்து போனார். ஒரு பையன், பத்தொம்போது வயசு பையன் சார், காலேஜ் செகண்ட் இயர் படிக்கிற பையன், உங்களுக்காக பேனர் வச்சு வி இதில் வந்து இபியில் அடிபட்டு செத்து போயிட்டான் சார்.
ம். சார், அதுவும் கிட்டத்தட்ட ஒரு விபத்து மாதிரி தானே?
சார் விபத்து தான் சார். அப்போ சார் நான் என்ன கேட்குறேன்னா, உங்களுக்காக வந்தவங்களுக்கு நீங்கள் வந்து எதுவுமே செய்ய மாட்டீங்க.
ம்.
ஆனால் இந்த அரசியலுக்காக நான் இதை பண்ணுவேன்னா நான் எப்படி இதை நம்புறதுன்னு கேட்குறேன்.
ஓகே. அப்போ விஜய் இதை செய்யறது எல்லாமே அரசியலுக்காகன்னு சொல்ல வரீங்க.
அரசியலுக்காக தான் சார் பட்டவர்த்தனமாக தெரியுதுன்ற நான். அப்படின்னா நீங்கள் கொடுங்க சார். நீங்கள் வந்து இதாவது பரவாயில்ல சார், இது வந்து எண்ணிக்கை ஜாஸ்தி சார், நாற்பத்தோரு குடும்பம் இருக்காங்க, அடிப்பட்டவங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க.
ஆமாம்.
அது மொத்தமே சேர்த்தீங்கன்னா அதில் ஒரு ஆறு பேர், இதில் ஒரு மூணு பேர், ஒம்பது பேர் தான் சார். அந்த ஒம்பது பேருக்கு உங்களால் செய்ய முடியாதா? அதிகபட்சமாக பத்து பேர்னு வச்சுங்களேன்.
ஓகே.
இந்த பத்து பேர் குடும்பத்தை உங்களால் தத்தெடுக்க முடியாதா? இது இந்த விஷயங்கள்லாம் அந்த பத்து குடும்பத்துக்கு செய்ய முடியாதா சார்?
ஓகே. ம்.
நீங்களே சொல்லுங்கள்.
ஓகே.
நூற்றி பத்து பேர் அடிப்பட்டவங்களுக்கு கொடுக்குறீங்க, நாற்பத்தோரு குடும்பத்துங்களுக்கு வந்து நீங்கள் கொடுக்குறீங்க.
ம். ம்.
அதோட ஒரு பத்து பேருக்கு சேர்ந்து செஞ்சால் நீங்கள் என்ன குறைஞ்சா போயிடுவீங்க?
ஓகே.
அப்போ நான் இதை செய்ய மாட்டேன், இதை செய்வேன். இப்போ இவ்வளோ விமர்சனங்கள் வந்து விமர்சனம் வந்ததுக்கு அப்புறமும் சரி, நம்ம விமர்சனம் பண்ணுவோம் சார் எப்பயா இருந்தாலும். அந்த குடும்பங்கள் உங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறாங்களா? அந்த கோரிக்கைகள் உங்கள் செவியில் வந்து கேட்கவே இல்லையா? போஸ்டர் ஓட்டுறாங்களா? அது உங்கள் பார்வைக்கு வந்து படவே இல்லையா? முன்னணி ஊடகங்கள்ல வந்து இது குறித்து பேசுகிறாங்களா? அது குறித்து ஏன் நீங்கள் வந்து வாய் திறக்க மாட்டேன்றீங்க?
சார், கடைசியாக ஒரு கேள்வி. அதாவது முப்பது நாள் அமைதியாக இருந்த விஜய் அந்த மக்களை சந்தித்த பிறகு திமுகவுக்கு எதிராக ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. நான் இன்னும் திமுக எதிர்ப்பில் நிலையாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உணர்த்த மக்களுக்கு விரும்புகிறாரா விஜய்?
ஆமாம் சார், அவங்க பாஸ் சொன்னதை கேட்குறாரு. பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் வந்து திமுக திட்டுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா முப்பது நாளாக எதுவுமே திட்ட முடியல, உங்களுக்கு கண்டென்ட்டே இல்லை பேசுறதுக்கு.
ம். ம்.
இந்த ஒரு மக்கள் சந்திப்பு பண்ணதுக்கப்புறம் திமுக நீங்கள் எதிர்த்து பேசுறீங்க. ஏன் அந்த இடத்துல நீங்கள் பாஜக எதிர்த்து உங்கள் வந்து அரசியல் எதிரி கேள்வி கேட்குறீங்களா? உங்களுக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்குது சார். நான் வந்து உளமாற விஜய் அவர்களை பாராட்டுறேன். நிச்சயமாக வந்து வந்து அவர் கேட்டது நல்ல கேள்வி, மக்களுக்கான கேள்வி, கரெக்டு.
ஓகே.
ஏன் அந்த இடத்துல நீங்கள் வந்து மத்திய அரசாங்கமும் அதில் வந்து இன்வால்வ் ஆயிருக்கு, ஏன் மத்திய அரசு குத்தி ஒரு வார்த்தை நீங்கள் பேச மாட்டேன்றீங்க? இதில் தானே சார் அரசியல் அடங்கியிருக்கு.
ஓகே. மத்திய அரசு பேசணுமா என்ன சார்? இது மாநில பிரச்சனை தானே நெல் கொள்முதல்ன்றது.
மத்திய அரசாங்கமும் இருக்குங்க. அது நெல் கொள்முதல் உங்களுக்கு யார் வந்து உங்களுக்கு ஈரப்பதத்தை யார் வந்து டிசைட் பண்ணுவாங்க? மத்திய அரசாங்கம் இருபத்தோரு சதவீதம் உயர்த்தி கொடுக்கணுங்க. பதினெட்டு சதவீதத்தில் நிற்கிறாங்களா, அடம் பிடிக்கிறாங்களா? தமிழக விவசாயிகள் வந்து அழிஞ்சு போட்டோம், தமிழக அரசாங்கத்துக்கு எந்த விதமான நிதி உதவியும் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எந்த சப்போர்ட்டும் பண்ண மாட்டோம்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் தாங்க. மத்திய அரசாங்கம் இதில் அடங்கி இருக்காங்க.
இல்லை, இதுக்கப்புறமா வர விஷயங்கள்ல விஜய் வந்து பாஜகவும் எதிர்ப்பார்.
ஒரு காலம் எதிர்க்க மாட்டார், நான் எழுதி தரேன், ஒரு காலம் எதிர்க்க மாட்டார். அப்படியே எதிர்த்தாலும் வந்து பேரளவில் எதிர்ப்பாங்க, கொள்கை அளவில் அவர் வந்து எதிர்க்கவே மாட்டார்.
ஓகே. பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றவர்கள் சந்திப்போம். நன்றி.
நன்றி.